ஐயோ,
எந்த தெய்வமே, ஆ, என் கால வேதனைக்குன்னு. ஆ
ஆ, அடிபட்டாதான் தாய்மொழி வெளியே வருது போல. ம்.
மே
ம்.
ஸ்ருதி, என்னாச்சு?
என்ன பழகுறல வயசான பாட்டி மாதிரி நடந்து வர?
ஐயோ, வழுக்கி விழுந்துட்டேன் மீனா. கொஞ்சம் தைலம் இருந்தா கொடுங்க.
எங்க அங்க தைலம் இருக்கு, எடுங்க. எப்படிங்க விழுந்தீங்க?
ஆ, நானா விழல, யாராலன்னு எனக்கு தெரியும். அவனை அப்புறம் வச்சுக்கிறேன். ஆ.
ஏங்க, இவங்க பண்ற வேலையெல்லாம் பாத்தீங்களா?
என்ன வேலை?
ரவி சாப்பிடும்போது ஸ்ருதி உப்பு அள்ளி கொட்டிட்டாங்க. ரவி இவங்களை கீழே விழ வச்சிருக்காரு.
ஓ, அதான் கதையா? இன்னும் உங்களுக்குள்ள இந்த சண்டை முடியலையா?
இல்லங்க, அன்னைக்கு ஹோட்டல் ஆரம்பிக்கும் போது ரவி பாதியிலே போயிட்டாருல்ல, அந்த கோவத்துல தான் ஸ்ருதி இருக்காங்க.
அவன் எதுவும் காரணம் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் மீனா.
அதெல்லாம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினா பிரச்சனை முடிஞ்சிருங்க. அதை தான் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம், அவங்க பேசல என்ன, நம்ம பேச வைப்போம். நான் ஒரு பிளான் பண்ணுறேன்.
சார், கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, இதில் அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்கு, பேங்க்ல போய் கட்டிட்டு வந்துருமா.
இல்லை சார், நான் போகல.
ஏம்மா அப்படி சொல்ற? நீயே போயிட்டு வந்துருமா.
சார், இப்போ நான் பார்க்குற வேலையே போனாலும் பரவாயில்ல, பேங்க்குக்கு போய் பணம் கட்டுற வேலையெல்லாம் எனக்கு வேணாம் சார். ஏற்கனவே ஒரு தடவை போய் தான் எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. அதுவே எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
நீ ஏன் பயப்படுறேன்னு எனக்கு புரியுதுமா. ஏதோ அப்போ அந்த மாதிரி நடந்துருச்சு. டெய்லியும் இப்படி நடக்குமா? இதுக்கு முன்னால் எத்தனையோ தடவை போய் பணத்தை கட்டிட்டு வந்திருக்க. அன்னைக்கு ஏதோ உனக்கு டைம் சரியில்லை, பரவாயில்ல, ப்ராப்ளம் தான் சால்வ் ஆயிடுச்சுல்லம்மா. போயிட்டு வாம்மா, உன் ஜாப் தானம்மா இது, நீ தான் செஞ்சாகணும்.
இல்ல சார், அது வந்து
சீதா, ஒரு தடவை தப்பு நடந்துருச்சுன்னு எப்பவுமே பயந்துட்டு இருக்கக்கூடாதும்மா. இனிமே நீ கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் போதும்மா. எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு, நீ போயிட்டு வாம்மா.
சரிங்க சார், நான் போயிட்டு வரேன்.
இந்தாம்மா,
கொடுங்க சார்.
கூட போயிட்டு வாங்க.
Okay sir.